லக்னம் புதன், லக்னத்தில் புதன் எழுபது மார்க். சுபத்துவமாக இருந்தால் நூறு மார்க், தனித்திருந்தாலும் நூறு மார்க்கே கொடுப்பேன். ஏன்னா லக்னத்தில் திக்பலம். நீச்சம் நாற்பது மார்க், மூன்றாம் இடம் நாற்பது மார்க், நான்காம் இடம் எழுபது மார்க், ஐந்தாம் இடம் எழுபது மார்க், நாற்பது மார்க். இந்த எட்டுக்கு இங்கே ஆறுக்கு நாற்பது மார்க் கொடுத்துட்டேன். பாபராக இருந்தால் கூடாதுன்னு கொடுத்துருப்பேன். ஆனால் அவர் ஓரளவுக்கு சுபர் இல்லையா? பாபராக இருந்தால் அந்த ஆறாம் இடத்துக்கு வந்திருப்பேன். ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புகள் வந்துருமேன்ட்டு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு அப்படியே வந்துருமா? எட்டாம் அதிபதி ஆறில் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ஒருவேளை இது எங்கே இருக்கக்கூடாது? புதன் ராகு அமாவாசை சந்திரன் சனி இந்த மாதிரி இருந்தா கூடாது, கடுமையான பாவர். ஏழாம் வீடு எட்டுக்கு பன்னெண்டாம் வீடு simmam அவருக்கு பிடிச்ச வீடு எழுபது மார்க். எட்டாம் இடத்துல கூட எழுபது மார்க் உச்சமாக இருந்தால், தனித்திருந்தால் பன்னிரெண்டு மார்க். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பங்குச்சந்தை போன்ற சுபத்துவ அமைப்புகளை செய்வார். ஒன்பதாம் இடம் எழுபது மார்க் சுக்கிரனுடைய வீடு. பத்தாம் இடம் இங்கே நாற்பது மார்க்கு தான். எட்டு கூடியவர் பத்தில் இருக்கிறார்னாலும் அவருக்கு பிடிக்காத வீடு. பதினொன்று குருவின் வீடு. பன்னிரெண்டு பரவாயில்லை இதுவும்.